அன்பானவர்களே, அன்பு வணக்கங்கள். உங்கள் அகத்தில் இருக்கின்ற ஆண்டவனை நான் வணங்குகிறேன். மரணம், இறப்பு, சாவு, இதை கேட்டாலே நம்ம என்ன ஆயிடுறோம்? பயந்து போய் விடுகிறோம் இல்லையா? அதுலயும் ஒரு குறிப்பா நீங்க இன்னொரு 30 நாள்ல சாக போறீங்கன்னு யாருன்னா சொல்லிட்டா அந்த 30 நாள் உங்களுக்கு எப்படி இருக்கும்? ஒரு பெரிய நரக வேதனையாக இருக்கும் இல்லையா? ஐயோ, நம்ம இன்னைக்கு சாக போறோமே, இன்னைக்கு சாக போறோமே. அவன் 30 நாள் சொன்னான், நீங்க பயப்படுறதுனால 20வது நாளே நீங்க இறந்துடுவீங்க. ஒருவர் இறந்தால் நாம் துக்கப்படுகிறோம். ஆனா நாம இறக்க போகிறோம் நினைச்சா பயப்படுறோம் இல்லையா? பிறந்துட்டீங்க இல்லையா, இறந்துத்தானே ஆகணும். அதுல ஏதாவது மாற்றம் இருக்க முடியுமா? இல்ல மாற்றத்தான் முடியுமா? கடவுளே, என்னை மட்டும் ஒரு 150 வருஷம் வாழ வச்சிரு, நான் உனக்கு பெரிய அபிஷேகம் பண்றேன், ஆராதனை பண்றேன். நீங்க கும்புற எந்த கடவுள்கிட்ட வேணா நீங்க போய் அந்த வேண்டுதலை வைங்க பார்க்கலாம். ஒரு கடவுள் உங்களை காப்பாத்திடுவாரா? கடவுளால கூட உங்களுடைய இறப்பை தடுக்க முடியாது. அது ஏற்கனவே நியமிக்கப்பட்ட இயற்கையினுடைய சட்டம். அதை இறைவன் கூட என்ன பண்ண முடியாது, மீற முடியாது. அப்போ இறப்பு என்பது நாம் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒன்று. அவதாரங்களையே இறந்து போய்விட்டார்கள். இறப்பு அவர்களை விடல. நீங்க யார அவதாரங்கள் சொல்றீங்க, யார கடவுளை வணங்கின்னு வரீங்க பாருங்க. அது கிருஷ்ணராக இருந்தாலும் சரி, அல்லது நபிகளாக இருந்தாலும் சரி, இயேசு கிறிஸ்துவாக இருந்தாலும் சரி, புத்தனாக இருந்தாலும் சரி, குருநானக்கா இருந்தாலும் சரி, இல்ல ராமகிருஷ்ண பரமஹம்சராக, ரமண மகரிஷியாக, ராகவேந்திரராக, புட்டபர்த்தி சீரடி சீபாபாவாக, சாய்பாபாவாக, அரவிந்தராக, அன்னையாக, இது வரைக்கும் இருக்கிற எல்லா அவதாரங்களும் இறக்காமலா இருந்தாங்க? அவதாரங்களையே அந்த மரணம் என்பது தழுவிக் கொள்ளுகின்ற போது, இறப்பு என்பது அவர்களையே அரவணைத்துக் கொள்ளுகின்ற போது, நம்ம எல்லாம் எந்த நிலை? நம்ம சாதாரண மனிதர்கள். அவதாரங்களையே மரணம் விட்டு வைக்கல.
நம்மளை மட்டும் விட்டு வச்சிருமா? அப்போ நாம ஒரு நாளைக்கு இறந்துதான் போக போறோம் என்ற எண்ணமானது, மனோபாவமானது உங்களுக்கு வந்து விட்டால், உடுப்பா என்னைக்கா இருந்தாலும் ஒரு நாளைக்கு போய் தான்பா ஆக்கணும், இறைவன் என்ன காப்பாற்றிடுவானா நம்மள? முடியாதுப்பா, நம்ம இறந்துதான் ஆகணும் என்ற ஒரு மனோபாவமானது உங்களுடைய மனதிலே வந்துவிட்டால் மரணத்தை பற்றிய பயமானது உங்களுக்கு இருக்கவே இருக்காது. பல பேருக்கு அந்த மனோபாவம் வரதில்லை. எல்லாம் என்ன நினைச்சிட்டு வாழுறீங்க? இன்னும் நம்ம 100 வருஷம் வாழ போறோம், அதனால பல கோடி சேர்த்துக்கலாம், பல சொத்து சேர்த்துக்கலாம், எதை எதை சேர்க்க முடியுமோ சேர்க்கலாம். ஒரு ஆசைக்கே அளவில்லாமல் பேராசையாக மாறி எல்லாத்தையும் கூடவே நம்ம எடுத்துன்னு போற மாதிரி நம்ம என்ன பண்ணிட்டுக்கிறோம்? மரணம் எனக்கு நாளைக்கு வராதுப்பா, அப்படியே வந்தாலும் நான் ஒரு 80-90 வயசுக்கு மேலதான்ப்பா நான் சாவேன் ஒரு 30 வயசுக்காரன் நினைக்கிறான். ஆனா அவனுக்கு இன்னும் 6 மாதத்திலே அவன் இறக்க போகிறான் என்பது அவனுக்கே தெரியாது. நாம எப்ப இறக்க போறோம்ன்றது நமக்கு தெரியவே தெரியாது. அப்படி இருக்கும்போது யோகிகளும் முனிவர்களும் ரிஷிகளும் சித்தர்களும் என்ன சொல்றாங்க? அப்பா, நீ என்னைக்கா இருந்தாலும் ஒரு நாள் இறந்துதான் போக போற, இறக்கதான் போற, அதை நீ தெளிவா ஒரு முறை தெரிஞ்சுக்கினா நீ வாழ்க்கையை இருக்கின்ற ஒவ்வொரு நாளையும் மிக்க பயனுள்ள நாட்களாக்க, பலன் தரக்கூடிய நாட்களாக நீ வாழ ஆரம்பித்து விடுவாய். ஒண்ணு இல்லை, அவங்க சொல்றது நீ ஞானியாக மாறி விடுவாய். அட போப்பா, ஒரு நாளைக்கு சாக தான் போறோம், அதுக்காக எவ்வளவு சேர்த்து வச்சுக்கிறது? 10 வீடு வாங்கி வச்சுக்கிறம்பா நினைக்கிறான் ஒருத்தன். 10 வீட்டுல அவனால போய் வாழ முடியுமா? ஒரு வீட்டுல ஒரு படுக்கறையில தான் அவனால தூங்க முடியும். இவன் 10 வீடு வாங்கி வச்சு என்ன பண்றது? அதை வேற எவனோ வந்து அனுபவிக்க போறான். அப்போ 10 வீட்டுனால எந்த விதமான பயனும் இல்லை, அதை எடுத்துனும் போக முடியாது. நீ சேர்க்கின்ற எதையும் உன்னோடு நீ கொண்டு போகவே முடியாது என்ற ஒரு தெளிவு எப்போது வருகிறதோ. சரிங்க, நான் போகும்போது என்னதான் எடுத்துன்னு போக போறேன்? ஆனா சமஸ்காரங்கள், வாசனைகள், கர்மாக்கள், பதிவுகள் என்று சொல்லக்கூடிய அதை மட்டும்தான் நீ எடுத்துன்னு போக போறே தவிர வேறு எதுவும் உன்னோடு வரப்போவதில்லை என்ற ஒரு தெளிவு எப்போது உங்களுக்கு வந்து விடுகிறதோ அப்போது மரணத்தை கண்டு பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை.
சித்தர்கள்லாம் சொல்றான், மரணத்தை கண்டு எவன் பயப்படாமல் இருக்கிறானோ அவனிடம் மரணம் வருவதற்கு பயப்படும் என்று சொல்கிறார்கள். அட போப்பா, அவன் தைரியசாலி, அவன்கிட்ட போய் நம்ம வேலை எதுவும் ஆக போறதில்லை என்ற ஒரு பயம் யாருக்கு வந்துருமா? மரணத்திற்கே வந்துவிடும் என்று சித்தர்கள் கூறுறாங்க. நம்ம நாள் தோறும் நிமிடந்தோறும் எப்ப செத்துற போறோம், எப்ப செத்துற போறோன்ற எண்ணத்தோடவே வாழ்ந்து வருகின்ற காரணத்தினால் நாம் வாழ வேண்டிய நாட்களை கூட நம்மளே என்ன பண்ணிக்கிறோம், குறைத்துக் கொள்கிறோம் என்று சொல்கிறார்கள். வாழ்க்கை எதற்காக தந்தது, எதற்காக இந்த பிறப்பு வந்தது, அதை நம்ம எப்படி வாழணும், அதை எப்படி கழிக்கணும் என்ற ஒரு தெளிவு வந்துவிட்டால் மரணத்தை கண்டு பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை என்பதை ரிஷிகள், முனிவர்கள், யோகிகள், சித்தர்கள், அவதாரங்கள் என்று எல்லாரும் எடுத்து வரிசையா சொல்லிட்டு போனாலும் செவடங்காதுல சங்கு ஊதிய கதையாக அதையெல்லாம் நீங்க கவனிக்காத, அதையெல்லாம் கேட்காத, நீங்க 100 வருடம் வாழ போறதா நினைக்கிறீங்க. மருத்துவர் டாக்டர் இன்னும் ஒரு வாரம் தான் நீங்க உயிரோட இருப்பீங்க, அதுக்கப்பால இறந்துடுவீங்கன்னு சொன்னா அப்பதான் உங்களுடைய வாழ்க்கை, வாழ்ந்த வாழ்க்கையை நீங்க ரியலைசஸ் பண்ணி பார்க்குறீங்களே தவிர அதுக்கு முன்னால எப்படி வாழணுன்ற எண்ணம் உங்களுக்கு வரவில்லை. அப்படி வந்தவன் ஞானியாக மாறுகிறான். எல்லோரும் இதுக்கு அந்த தெளிவு வரதில்லை. உலகத்தை புரிந்து கொண்டவன், வாழ்க்கையை புரிந்து கொண்டவனுக்கு மரணத்தை கண்டு பயம் என்பது இருக்காது என்பதை தெளிவாக தெரிந்து கொள்ளுங்கள். சந்தோஷம்.